ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my favourite recipes Tamil. இன்னைக்கு ஒரு evening snacks பார்க்கலாம். நல்ல டேஸ்டியான egg lolipop எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நல்ல ஹெல்தியான இந்த எக் லாலிபப்பை நம்ம குழந்தைங்களுக்கு evening snacks தான் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம சாஸ் கூட தொட்டு சாப்பிட்றதுக்கோ இல்லை அப்படியேவும் சாப்பிட்றதுக்கோ ரொம்ப டேஸ்டாக இருக்கும். நல்லா உள்ள வந்து சாஃப்டாகவும் மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல subscribe பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூணு முட்டை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதை கிரேட்டர் வச்சு துருவி எடுத்துக்கலாம். ஸோ அது கூட ஒரு துண்டு இஞ்சி துருவி எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு பல் பூண்டு துருவி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ அப்படியே இருக்கட்டும் இது. இப்போ வந்து மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வந்து சாட் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் விடக்கூடாது. இதை அப்படியே வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். நல்லா நம்ம சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு தண்ணிலாம் நம்ம விடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வெங்காயத்தில் இருக்க தண்ணியை வந்து நல்லா வந்து அப்சர்வ் ஆயிக்கும். இதை பிசைஞ்சு இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ ஒரு பிளேட் வச்சுக்கலாம். அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த நல்லா ஸ்பூன் வச்சு நம்ம இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் ஆகிடும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த மிக்சரை வந்து நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க மைதா மாவில் இதை வந்து நல்லா முக்கி எடுத்துக்கலாம். நல்லா எல்லா சைடும் படுற மாதிரி முக்கி எடுத்துட்டு இதை வந்து பிரெட் க்ரம்ஸில் வந்து நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லாத்தையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பேன் வச்சுக்கலாம். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க எல்லா லாலிபப்பையும் போட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் சொல்கிற ingredients வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பத்துலேருந்து பன்னெண்டு லாலிபப்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் சின்னதாக போட்டிங்கன்னா இன்னும் கூட அதிகமாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் லாலிபப் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் லாலிபப் வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.